மகா பெரியவாளின் அற்புதங்கள் நாற்பத்தி நாலு. திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் காஞ்சி கடாலடின்னு ஒரு கிராமம் இருக்குது. சிங்கம் புலியெல்லாம் கூட அங்கே உலாவின்னு இருந்தது. பகலில் அங்கே போகிறது ரொம்ப சிரமம். அந்த இடத்துக்கு பக்கத்தில் பெரிய மலைகளெல்லாம் இருக்குது. அந்த மலைகளில் ஒன்றில் பரமேஸ்வரனும் ஈஸ்வரியும் குடிகொண்டிருக்காங்க. அந்த மலைக்கு பேர் பர்வதமலை. சுவாமி மல்லிகார்ஜுனர், அம்பாள் பிரமராம்பிகை. பௌர்ணமியில் திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிற மாதிரி பர்வதமலையை மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி பிரதட்சணம் பண்ணுறது சுற்று வட்டாரத்தில் உள்ள கிராம மக்களோட வழக்கம். பெரியவாளும் எப்போல்லாம் அந்த பக்கமாக போகிறாரோ அப்போல்லாம் அந்த மலையை பிரதட்சணம் பண்ணிடுவார். தோராயமாக முப்பத்தஞ்சு முப்பத்தாறு கிலோமீட்டர் தூரம் சுற்றி வர வேண்டியிருக்கும். ஆச்சாரியா கூட போகிறவெல்லாம் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க நடப்பாங்க. ஆனால் பெரியவா வழக்கமாக சாதாரண பாதையில் நடக்கிறத விட ரொம்பவே வேகமாக, அதே சமயம் கொஞ்சமும் தடுமாறாமல் அந்த மலைப்பாதையில் நடப்பார். ஒரு தடவை மார்கழி மாதம் ஒன்றாந்தேதி அன்னைக்கு பர்வதமலையை வலம் வரணும் அப்படின்னு முதல் நாளே போய் பக்கத்தில் முகாம் போட்டுட்டா பெரியவா. சரியான பாதை இல்லாத அந்த காலத்திலேயே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் கிரிவலம் பண்ணுவாங்க. அதனால் விடியற் காலையில் மூணு மணிக்கே பிரதட்சணம் பண்ண ஆரம்பிச்சிடணும்னு தீர்மானிச்சார் பெரியவா. அதுக்கப்புறம் பெரியவா கூட வந்த சிப்பந்திகள் எல்லாரும் போஜனம் பண்ணிட்டு தூங்க போயிட்டாங்க. பாதி ராத்திரி இருக்கும். சிப்பந்தியில் ஒரே ஒருத்தர் திடீர்னு எழுந்திரிச்சு உட்கார்ந்தார். அவர் எழுந்ததோடு இல்லாமல் எல்லாரையுமே எழுப்பினார். பெரியவா என்னோட கனவுல வந்து, நீங்கள்லாம் சின்ன வயசுக்காரா பசியை தாங்கிட்டு பிரதட்சணம் பண்ணுவேல், சுத்துப்பட்டு கிராமத்தில் இருந்தெல்லாம் பலரும் வர்றாளே, அவாள்லாம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவா? கை குழந்தை இருந்தாலும் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டாலும் எல்லாத்தையும் சகிச்சுட்டு குழந்தைகளையும் தூக்கிண்டு பிரதட்சணம் பண்ணுறாளே, அவளுக்கு சாப்பிட ஏதாவது பண்ணக்கூடாதான்னு கேட்டார்னு சொன்னார். உடனே இன்னொருத்தர், எனக்கும் இதே மாதிரி தான் கனவு வந்தது. பண்டிகை நாள் நட்சத்திரம் தான் இனிப்பு பண்ணணுமா? அன்னதானத்துலேயும் இனிப்பு பலகாரத்தை சேர்த்து கொடுத்தா பாவம் ஏழைகள் சந்தோஷப்படுவா இல்லையா அப்படின்னு பெரியவா சொல்கிற மாதிரி இருந்தது அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அவ்வளோதான், எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்க. கிரிவலம் வர்றவங்களுக்கெல்லாம் அன்னதானம் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணாங்க. அதுவும் இனிப்போட கொடுக்கறது அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஆனால் பரிசாரகர் சொன்ன ஒரு விஷயம் அவங்கள யோசிக்க வச்சுச்சு. முகாமில் கொஞ்சமே கொஞ்சம்தான் அரிசி இருக்குது, அதை வச்சுட்டு எப்படி லட்சக்கணக்கானவங்களுக்கு அன்னதானம் பண்ணி சமைக்கிறதுன்னா அவர் கேள்வி எழுப்பினார். அந்த அர்த்த ராத்திரியில் எங்கே போய் அரிசி கேட்கவோ வாங்கிட்டு வரவோ வசதி கிடையாது. அன்னதானம் பண்ணணும்னா விடியற் காலம்பரவே சமையல் பண்ணிடணும். அதனால் என்ன செய்யறதுன்னு அவங்க எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தப்ப அந்த முகாமோட வாசல்ல மாட்டு வண்டி ஒன்று வந்து நின்றுச்சு. அதுலேருந்து இறங்கி வந்த ஒருத்தர், எல் என்ன ஆச்சரியம், எல்லாரும் தூங்கின்னு இருப்பேன்னு நினச்சேன், முழிச்சுன்னு இருக்கேளே. நான் பக்கத்து ஊர்க்காரன். பெரியவா ஒரு பிடி அரிசி திட்டத்தை அறிவிச்சதுல இருந்து எங்கள் ஊர்க்காரங்க எல்லாரும் அதை தட்டாமல் செஞ்சிட்ருக்கோம். மூணு மாசமாக சேர்ந்த அரிசியை காஞ்சிபுரத்தில் கொண்டு வந்து தரலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆச்சாரியா இங்கே முகாம் போட்டிருக்கான்னு தெரிஞ்சோடனே இங்கேயே நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த அரிசி மூட்டைகள் எல்லாம் இறக்கி வைக்க ஆரம்பிக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு முப்பது மூட்டை அரிசியோட சர்க்கரை உளுந்து எல்லாத்தையும் இறக்கி வச்சார். விடியற் காலம்புறவே எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, அதனால் பெரியவா கிட்ட நான் வந்ததை சொல்லிடுங்க, நான் புறப்படுறேன்னு சொல்லி அவர் எதுக்குமே காத்திருக்காம டக்குன்னு புறப்பட்டு போயிட்டார் வந்தவர். அன்னதானத்துக்கு ஆச்சாரியரோட அனுகிரகம் கிடைச்சதுங்கிறத புரிஞ்சுட்டு வேக வேகமாக அடுப்பை பற்ற வச்சு சமையலை தொடங்கினாங்க. எல்லாரும் உளுந்தும் சர்க்கரையும் கிடைச்சதுனால ஜாங்கிரியும் சேர்த்து தரலாம்னு தீர்மானித்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் சமைக்கிறதுல தீவிரமாக இருந்ததில் மணியை கூட பார்க்கல. தீர்மானித்தபடி மூணு மணிக்கு டான்னு பிரதட்சணத்தை ஆரம்பிச்சிட்டார் பெரியவ. சமைச்சுட்டு இருந்தவ பக்கம் மெதுவாக திரும்பினார். முப்பது மூட்டை அரிசி அன்னதானம் பண்ண போதுமோ இல்லையோ, பக்குவமாக பண்ணி ஒருத்தர் விடாமல் எல்லாருக்கும் கொடுத்துருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு மௌனமாக புன்னகைச்சிட்டு பெரியவா நடக்க ஆரம்பிச்சிட்டார். வந்தது முப்பது மூட்டை அரிசிங்கிறத யாருமே பெரியவா கிட்ட சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் அன்னதானம் பண்ணணும்னு ஆச்சாரியா நேரடியாக யாருக்கிட்டையும் சொல்லலை. கனவுல வந்த காட்சியை வச்சு தான் பாதி ராத்திரியில் தீர்மானமே பண்ணினாங்க. இதெல்லாம் எப்படி அவருக்கு தெரிஞ்சிச்சு? இதெல்லாம் விட புரிஞ்சிக்கவே முடியாத புதிர் என்ன தெரியுமா? சமைச்ச முப்பது மூட்டை அரிசி ரொம்ப சரியாக கிரிவலம் வந்த கடைசி நபருக்கு கொடுத்ததோட தீர்ந்துடுச்சு. அதுக்கப்புறம் யாரும் வலமும் வரலை, அன்னதானம் பண்ண அந்த சாப்பாடும் மீறலை. கிரிவலம் வர்றவாளுக்கெல்லாம் அன்னதானம் பண்ணணுங்கிறத தீர்மானித்தது யாரோ அவர் தான் இந்த அது அந்த அன்னதானத்துக்கான அரிசி உள்ளிட்ட எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்துருக்காதுங்கிறது அப்போதான் எல்லாருக்கும் புரிஞ்சிச்சு. தெய்வம் அசரீரியாகவோ கனவுலையோ வந்து பேசும்னு சொல்லுவாளே, அதே மாதிரி பெரியவாளும் தன்னோட தீர்மானத்தை மற்றவாளுக்கு எந்த ரூபத்தில் வந்து வேணாலும் தெரியப்படுத்துவார் அப்படிங்கிறத இந்த கதை நமக்கு உணர்த்துனுச்சு. ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.